சூப்பர் ஸ்டார் ரஜினி சார், எனது அன்பு வணக்கம் சார். உங்களுக்காக ஒரு சினிமா கதை தயார் பண்ணி வச்சுருக்கேன் சார். இந்த ஏழ்மை, கூலி, வறுமை, கூலின்னு சினிமா எடுத்திருக்கீங்க. இந்த கூலிக்காரனை கேட்டு கதை எடுப்பீங்களா? கதையில் நடிப்பீங்களா? கதை செமையாக இருக்குது சார். பின்னி பேனல் எடுக்கும், பிரமிப்பாக இருக்கும். மிக பிரம்மாண்டமான கதை. இந்திய சினிமா வரலாற்றில், ஏன் உலக சினிமா வரலாற்றில் கூட இந்த மாதிரி கதையை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒரு புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும், ஒரு தேசப்பற்று கதை, சமுதாய அக்கறை கொண்ட கதை, அப்படி விண்ண தொடர கதை. இதெல்லாம் எடுத்திங்கன்னா 2000 கோடி ரூபா லாபமே கிடைக்கும். போடுற முதல்ல போட்டு 500 கோடி ரூபா செலவு பண்ணால் போதும், 2000 கோடி ரூபா லாபம் கிடைக்கும். அப்போ 2500 ரூபாய்க்கு இந்த படம் ஓடும். அந்த அளவுக்கு பிரமிப்பாக இருக்கும். எந்த சினிமாவிலையும் வராத கதை, எந்த சினிமாவிலையும் வராத ஒரு சீன், புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும். கதை சுருக்கத்தை கொஞ்சம் சொல்கிறேன், கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் சார். அடிக்கடி உங்களை வந்து பார்த்தேன், உங்களை இல்லாமல் மற்ற நடிகர்களையும் போய் பார்த்தேன். மற்ற டைரக்டர்கள், தயாரிப்பாளர்கள், சென்னையை சுற்றாத இடம் இல்லை, போகாத சந்து பொந்து இல்லை. எல்லாருமே கேட்டை போட்டுக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டாங்க, டூர் போயிட்டாங்க, வெளிநாடு போயிட்டாங்க, இப்படி தான் போய் சொல்கிறாங்க. எனக்கே சலிச்சு புளிச்சு போச்சு. இது மட்டுமா? சரி, மற்ற நாட்டில் எப்படி இருப்பாங்க பார்த்தா ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அங்கேயும் சுற்றி வந்துட்டேன். எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா செலவாயிருச்சுங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 30 வருஷமாக இதே ஒரு பொழப்பாகவே அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், போயிட்டுருக்கேன், வந்துக்கிட்டு இருக்கேன். குடும்பத்தையும் பார்க்கணும், பொண்டாட்டி பிள்ளைங்களையும் பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில் ஒரு தொழிலை செஞ்சு அவங்கள பசி பட்டினி இல்லாத காப்பாற்றிட்டு இடைப்பட்ட நேரத்தில் அடிக்கடி வந்து சினிமா உலகத்தில் பூந்து அங்கங்கே போவேன் வருவேன். சரத்குமார் சார்லாம் கூட நேராக பார்த்தேன், ஃபோட்டோ பிடிச்சேன். மூவேந்தர் சினிமா ஷூட்டிங் எடுக்கும்போதெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தேன். அவர் கூட லாட்ஜில் ரூமில் போய் ஃபோட்டோலாம் எடுத்தேன். அன்றைக்கி அவருக்கு உடம்பு சரியில்லை. அந்த ஃபோட்டோலாம் எடுத்து மூவேந்தர் படம் எத்தனை வருஷம் ஆச்சுங்க, 15-20 வருஷம் இருக்கும். எல்லாம் சினிமா கதாசிரியர் அந்த காலத்தில் கூப்பிட்டு கூப்பிட்டு கதை கேட்பாங்க, வசனகர்த்தாவை கூப்பிட்டு கதை கேட்பாங்க. கதாசிரியர் தான், எழுத்தாளர் தான் முக்கியம். அவங்க எழுத்தாளர் கதை வசனத்தை கேட்டு தான் அப்புறம் டைரக்டரை கூப்பிட்டு இந்த படத்தை எடுங்க அப்படின்னு சொல்லி மூவ் பண்ணுவாங்க. இப்போல்லாம் டைரக்டரே கதை சொல்லி வசனம் எழுதி படத்தை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. காலங்கள் மாறி போச்சு. இருந்தாலும் எனக்கு காசு பணம் தேவையில்லைங்க, சொத்து சுகம் தேவையில்லை. எனக்கு இன்றைக்கி வயசு 56 ஆகுது. என்னுடைய கதை வசன பாட்டு எக்கச்சக்கமாக இருக்குது, சொல்லிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. எல்லாமே ஒரு புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும். என்ன மாதிரி லட்சக்கணக்கான பேர் சென்னையில் சுற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய அறிவு, ஒவ்வொருத்தருடைய திறமை, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஆண்டவன் கொடுத்த அறிவு, அதை கொண்டு போய் உலக மக்கள்கிட்ட சேர்க்கணும். அதனால் நீங்கள் மட்டும் இல்லை, Rajini sir, Vijay sir, Kamal sir, Ajith sir, Sivakarthikeyan sir, Dhanush sir, முக்கியமான கேரக்டர், முக்கியமான சூர்யா சார், ஒரு 10 நடிகர்கள் பொறுக்கி எடுக்கலாம். இதில் யார் நடித்தாலும் இந்த கதாபாத்திரத்துக்கு சூட்டப் ஆகும். அப்படி ஒரு செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கடைசி படமாவது என் கதையை கேட்டு எடுப்பீங்களான்னு பார்க்குறேன். நீங்கள் எவ்வளவோ நல்லது செய்கிறீங்க, எவ்வளவோ ஒரு பண்பு, ஒரு அறிவு, பகுத்தறிவு, ஒரு பாசத்துடன் பேசுகிறீங்க. உங்கள் இமேஜை கூட கடந்து இமேஜுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு தெரிஞ்சு கூட பேசுகிறீங்க. உங்கள் உண்மை வெளிச்சத்தை உடனடியாக சொல்லிடுறீங்க, மனசில் பட்டதை பேசிடுறீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். இப்போ கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது, ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் தமாஷா சிரிக்கிற மாதிரி காமெடியாகவும் பேசுகிறீங்க, ரொம்ப கருத்தாகவும் பேசுகிறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுடைய இமேஜு, உங்களுடைய குணாசியம் எதையுமே மனசில் வச்சுக்காம தெளிவாக, சூப்பராக, அருமையாக பேசுகிறீங்க. நம்ம ஒரு உச்சியில் இருக்கிறோம், கோபுரத்தில் இருக்கிறோம். நம்மளுடைய இமேஜு மரியாதை குறைஞ்சி போகுன்னு கூட நீங்கள் நினைக்காம உண்மையை வெட்ட வெளிச்சமாக பளிச்சுன்னு பேசுகிறீங்க. அது எனக்கு பிடிச்சிருக்கு. அனைத்து ரசிகர்களும் வந்தால் கையாட்டுறீங்க, கும்பிடு போடுறீங்க, வணக்கம் சொல்கிறீங்க, முகத்தை காட்டுறீங்க. எல்லா நடிகரை விட நீங்கள் எம்ஜிஆரை போல் மக்கள் மனசில், ரசிகர் மனசில் ஒரு ஆழமாக பதிஞ்சு பாசத்தை உருவாக்கி உங்கள் சொல்படி கேட்டு அவங்களும் நடிக்கிறாங்க, ரசிகர்களும் ஒரு ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அதனால் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள் நம்பர் என்கிட்ட இல்லை, உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்திருக்கேன். எல்லோரும் சொல்கிற பதில் தான், உங்களை பார்க்க முடியல, பேச முடியல. நீங்களாக ஃபோன் போட்டு எனக்கு ஒரு அனுமதி கொடுத்தீங்கன்னா நேரில் வந்து முழு கதையும் சொல்கிறேன். எனக்காக ஒரு 2.5 மணி நேரம் ஒதுக்கி வைங்க. முழு கதையும் சொன்னோம்னா உங்களுக்கு பிடிச்சி போயிடும். இப்போதைக்கு கதை சுருக்கத்தை மட்டும் சொல்கிறேன், சிம்பிளாக இருக்கும். அரசியலும் கொஞ்சம் கலந்து வரும். ஆனால் இப்போ நடக்கிற அரசியலுக்கும் எதிர்கால அரசியலுக்கும் எந்த ஒரு அச்சுறுத்தலும் வராது. யாரையும் துன்புறுத்துகிற மாதிரி இந்த கதாபாத்திரத்தில் அமையாது. சென்சார் போர்டுலேயும் கட் பண்ண முடியாது. அப்படி ஒரு கற்பனையான கதை, செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் டபுள் ஆக்டாக நடிக்கணும். அதனால் கதை சுருக்கத்தை கொஞ்சம் சொல்கிறேங்க. படம் எடுத்ததுமே எழுத்திரியல் போடுவோம். எழுத்திரியல் போட்டு எழுத்திரியல் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு அருமையான பழைய பாட்டு, எம்ஜிஆர் மெட்டில், எம்ஜிஆர் பாடல் வரிகளை அவருடைய ராகத்தில் அப்படி பாடல் வரி புதுசாக இருக்கும். ஒரு பாட்டு, தத்துவ பாட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். எழுத்திரியல் ஓடிக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டிலே இருக்கிறது ஒரு சின்ன குட்டி கிராமம். ஒரு 1000 குடும்பம் வசிக்கிறாங்க.
அது வந்து 1000 குடும்பம் வந்து குடும்பத்தோடு சேர்த்து பார்த்தோம்னா ஒரு 4000 பேர் 5000 பேர் இருப்பாங்க. 1000 குடும்பம், அதாவது பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்களோட சேர்த்தோம்னா ஒரு 4000 பேர் 5000 பேர் இருப்பாங்க. அந்த கிராமத்தை பார்த்திங்கன்னா கண்ணில் அப்படியே ஒத்திக்கலாம், அவ்வளோ நீட்ரஸாக இருக்கும். அங்கங்கே பூச்செண்டு, அங்கங்கே டிச்சு, தார் ரோடு பல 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 பலன்னு இருக்கும். எல்லாம் அங்கங்கே கலர் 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 கலராக வீடு இருக்கும். ஒரு குப்பை கூளம் இருக்காது. அப்படி ஒரு நீட்ரஸாக சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க அந்த கிராமத்தை. அந்த அளவுக்கு நீங்கள் அதை வழி நடத்திருக்கீங்க ஹீரோ சார். அந்த கதை இது இந்த கிராமத்தை காட்டிக்கிட்டு இந்த எழுத்துறையில் இந்த பாட்டெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நாளைக்கு வந்து சுதந்திர தினம். இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு அந்த ஊருக்கு ஒரு மினி பஸ் வருது. 6-7 மணி வாக்கில் சுமாராக. தபால்காரர் எப்போதும் ஒரு 100 தபால், ஒரு 150 தபால், 200 தபாலுக்குள்ளே தான் வரும். அது அந்த கிராமத்தில் கொடுப்பாரு. அன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தா 5000 தபால் வருது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 5 தபால் போட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சீன்லாம் எந்த சினிமாலேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும். அதாவது அந்த கிராமமே பளிச்சுன்னு மின்னல் மின்னுற மாதிரி பல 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 பலன்னு இருக்கும். எந்த ஒரு குப்பை கூலமும் இல்லை, எந்த ஒரு அட்டூழியமும் இல்லை, அராஜகம் இல்லை. மக்கள் நிம்மதியாக வாழ வைக்கிறீங்க. அந்த கிராமம் ஒரு பூச்செண்டு பூந்தோட்டம் மாதிரி உருவாக்கி ஒரு அழகழகழகழகாக அற்புதமான குட்டி கிராமம் அப்படி உருவாக்கி வச்சுருக்கீங்க. அதை பார்க்கும்போதே கண்ணை பறிச்சிடும். அந்த மாதிரி கிராமத்தில் ஒரு தபால் ஆஃபீஸ்காரர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 5 தபால் கொண்டு வந்து மூட்டை தூக்க முடியாத தூக்கிட்டு வராரு. அது தபால் ஆஃபீஸில் வந்து பிரித்து போட்டு சீல் வச்சு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் 5 5 தபாலை கொடுத்துட்டு அன்னைக்கு சாயங்காலம் மீட்டிங் போடுறாங்க தர்மகர்த்தா வீட்டுக்கு. தர்மகர்த்தா யாருன்னா தலைவர் விஜயகாந்த், விஜய் தலைவர் ரஜினி சார் தான். அவங்க 1000 குடும்பத்துக்காரங்களும் தலைவர் வீட்டுக்கு வராங்க. ரஜினி சார் வீட்டுக்கு வந்து, என்னங்க இப்படி மாதிரி 5 தபால் வந்திருக்குது, டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க குடியரசு மாளிகைக்கு, இது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி, இது எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கதை ஒரு சஸ்பென்ஸாக போகணும். எதுக்கு 5 தபால் போட்டாங்க, எதுக்கு அந்த ஊர் கிராம மக்கள்லாம் சேர்ந்து ரஜினி சார் வீட்டுக்கு வந்து எப்போ போகலாம், என்ன பண்ணலாம், நீங்கள் தான் இதுக்கு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கதையை ஒரு சஸ்பென்ஸாக எழுத்துறையிலேயே கொண்டு போகிறோம். இந்த கதை வந்து எழுத்துறையிலே கொண்டு போகும்போது மக்கா நாள் விடியுது. அன்றைக்கி சுதந்திர தினம். சுதந்திர தினம் சாயங்காலம் 6 to 8 மணி வரைக்கும் விழா மேடை அமைச்சு அந்த கிராமத்துக்கு விருது கொடுக்குறாங்க. 1000 குடும்பத்துக்கு 1000 விருது. அதில் ரஜினி சாரும் கலந்துக்கிறாரு. அவர் தான் இதை வழி நடத்துகிறாரு அந்த கிராமத்தை. அப்போ அந்த விருது கொடுத்து அந்த விருது கொடுக்குற மேடையில் போய் பேச ஆரம்பிக்கிறார். அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் எங்கள் கிராமத்திலேருந்து வந்திருக்கிறோம். 1000 குடும்பத்தாரும் 1000 குடும்பத்தாரும் புள்ளக்குட்டியோடு வர சொல்லிட்டாங்க விருது கொடுக்க. நாங்களும் விருது வாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு வர வழியிலேயே சில அச்சுறுத்தல் வந்தது. இந்த கிராமத்தையே காலி பண்ணணும், இந்த கிராமத்து மக்களையே அழிக்கணும், ஒழிக்கணும், கொலை பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில் ஆரம்பத்திலேருந்தே ஒரு வெறியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அரசியல் தலைவர்கள். அந்த அரசியல் தலைவர் பயங்கரமான ஒரு வில்லன். அவர் அரசியலில் என்னவாக இருக்கார்? மத்திய ரயில்வே துறை அமைச்சராக இருக்கிறார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தையே சுற்றி வளைச்சி போட்டிருக்காரு. இவர் கிராமத்துக்கும் அவர் கிராமத்துக்கும் ரொம்ப தூரம். இவர் சிட்டியில் இருக்கிற சின்ன கிராமத்தில், ஒரு குட்டி கிராமத்தில் வசிக்கிறார் வில்லன் சார். அந்த வில்லன் சார் எப்படின்னா, ஒரு 5000 பேர்த்துக்கு சோறு தண்ணி போட்டு, உண்ண உணவு கொடுத்து, படிப்பு கொடுத்து, அந்த குடும்பத்தை வாழ வச்சு, அவங்களுக்கு அதிகப்படியான சம்பளத்தை கொடுத்து ரவுடியை வளர்த்து வச்சுருக்காரு அந்த அரசியல்வாதி. தொட முடியாது, நெருங்க முடியாது. அவர் நடு சென்டரில் வீடு இருக்கும், வில்லன் வீடு, பெரிய பங்களா வீடு. அதை சுற்றிலும் 5000 வீடு இருக்கும். 5000 ரவுடிங்க வளர்த்து வச்சுருக்காரு. 5000 பேரும் கட்டி காப்பாற்றுவாங்க. மிலிட்ரியாக இராணுவமாக வந்தால் கூட தொட முடியாது, நெருங்க முடியாது. அப்படியாமட்ட ஒரு பயங்கரமான வில்லன். அந்த வில்லன் குடும்பத்தில் ஒரு 10-15 பேர் வச்சுக்கிறாங்க. அவங்க குடும்பத்தை டச் பண்ண முடியாது. அங்கேயே 2-3 ஹெலிகாப்டர் இருக்கும். ஹெலிகாப்டரில் தான் போவார், வருவார். 10-15 கார் இருக்கும். மாவட்டத்துக்கு மாவட்டம் 4 பங்களா இருக்குது. செம கோடீஸ்வரர், நல்லா சம்பாரிச்சிட்டாரு. ரயில்வே துறை அமைச்சர்னால் சொல்லவா வேணும்? மிக பயங்கரமான வில்லன். இந்த கிராமத்தில் இருக்கிற ரஜினி சார் ஏழை, கூலி, வறுமை, பசி, பட்டினி, அந்த கிராமத்தை கட்டி காப்பாற்றி வாழ வச்சிருக்கிறாரு. அதுக்கு விருது வாங்க போகிறாரு. அந்த கிராமத்துக்கோசரம் விருது வாங்க போகிறாரு. இல்லை, இந்த கிராமம் எப்படி இருந்ததோ அதேமாரி இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு சிட்டியும் இதே மாதிரி கொண்டு வந்திருக்கிறார். இந்த கிராமத்தை மாதிரியே கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு தான் விருது கொடுக்குறாங்க. சாதாரணமாக ஒரு கிராமத்துக்கு விருது கொடுக்க மாட்டாங்க. அதில் 5 பேர் யார் யார் விருது கொடுக்குறாங்க? அமெரிக்கா ஜனாதிபதியே இந்தியாவுக்கு வந்துடுறாரு குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு. அவரு சேர்ந்து விருது கொடுக்குறாரு. கவர்னர் விருது கொடுக்குறாரு. தமிழக முதலமைச்சர் விருது கொடுக்குறாரு. இந்திய பிரதமர் விருது கொடுக்குறாரு. இவங்கெல்லாம் சேர்த்து தான் 5 பேர் சேர்ந்து அந்த கிராமத்துக்கு 1000 பேர்த்துக்கு விருது கொடுக்குறாங்க. இந்த விழா மேடையில் வந்து பேசும்போது, இங்கே எப்படி எங்களை இந்த குடும்பத்தில் எங்கள் கிராமத்து மக்களை 1000 பேர்த்தையும் 5000 குடும்பத்தையும் அழிக்கணும், வெட்டணும், குத்தணும், சுடணும், பாம்பு வச்சுருக்கேன், குண்டு வச்சுருக்கேன்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே குண்டு வெடிக்க போகுது. எங்களுக்கு 1 மணி நேரம் டைம் கொடுங்க, நான் பேசி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நாங்கள் இந்தியாவுக்காக எங்கள் கிராமத்து மக்கள் உயிரை விட தயாராக இருக்கிறோம். 1 மணி நேரம் டைம் கொடுங்க.
அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது ஒரு புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும் வசனம். நாங்கள் சாக போகிறோன்னு தெரிஞ்சு, நீங்கள் குண்டு வைக்கிறீங்கன்னு தெரிஞ்சு, இல்லை ஹெலிகாப்டர்லேருந்து குண்டு போடுவீங்கன்னு தெரிஞ்சு, இந்த குடியரசு மாளிகையில் எங்கள் கிராமத்தை அழிக்கணும், நாங்கள் யாருக்கும் கெடுதல் பண்ணல, நல்லது தான் பண்ணியிருக்கோம், இந்தியாவை வாழ வச்சுருக்குறோம். ஆனால் இவங்களை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணி வில்லன் முடிவு எடுத்துட்டார். நாங்கள் இதுக்கு மேலேயும் வந்து பயந்து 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 உயிர் வாழ முடியாது. எத்தனையோ தடைகள், எத்தனையோ உயிர் பலிகள் ஆயிருக்கு. நாங்கள் அதையெல்லாம் தடுத்து முறியடித்து இன்றைக்கி விருது வாங்கலான்னு வந்திருக்கோம். அந்த விருது வாங்கி முடித்த வாட்டி நீங்கள் எங்களை கொன்று விடுங்க, அந்த உயிரை நாங்கள் உங்களுக்காகவே கொடுத்துட்றோம், இனிமேல் உங்கள்கிட்ட போராட முடியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இலக்கண மனசாக பேசுவார். அதெல்லாம் சினிமாவில் பார்க்கும்போது, தேட்டரில் பார்க்கும்போது அழுவ வச்சு கண்ணு தண்ணி வந்துடும். வசனம்லாம் என்ன தனியாக இருக்குது, அதெல்லாம் பின்னி பெனல் எடுக்கும். எதிரி வில்லங்கிட்ட ஒரு மணி நேரம் உயிரை விட்டு வைங்க, ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குண்டு போடுங்க, ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எங்களை உயிரை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாரு. அந்த மைக்கை பிடிச்சிக்கிட்டு மேடையில் ஒரு மணி நேரம் நான் பேசணும், ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு டைம் கொடுங்க, என் உயிரை எடுத்துங்க, என்னுடைய கிராமத்து மக்கள் 5000 பேர்த்து உயிரையும் எடுத்துங்க, இவங்களை காப்பாற்றி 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 பொழைக்க வைக்கிறது எனக்கு பெரும் வேலையாக போச்சு. இதை இனிமேலும் தடுக்க முடியாது. நீங்கள் கடைசி கட்டமாக முழு முயற்சி இறங்கிட்டீங்க. இந்த காம்பவுண்டு விட்டு வெளியே வந்து 5000 பேர் செத்து போகிறோம். இல்லை காம்பவுண்டுக்குள்ளாரியே கூட தீர்த்து கட்டுறதுக்கு பாருங்கள், எல்லாம் அங்கங்கே ஆள் வச்சுருக்கீங்க, எல்லாம் ரகசியமாக என்னென்னமோ பண்ணணுமோ என்னென்னமோ பண்ணுறீங்க. எல்லாமே நான் கண்டுபிடிச்சிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இனிமேலும் இதை தடுக்க முடியாது, இந்தியாவுக்காக நாங்கள் உயிரை விடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த மேடையில் பேசுகிறார். இவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி அந்த கிராமத்தை உருவாக்கினார், படிப்படியாக கிராமத்தை உருவாக்கி எப்படி தமிழ்நாட்டை கொண்டு வந்தார், தமிழ்நாடு இதே மாதிரி பூங்காவனம் எப்படி கொண்டு வந்து மக்களை வாழ வச்சார். அதாவது மக்களை மனசு ஆழமாக பதியறதுக்கு நிறைய விஷயம் செஞ்சுருக்காரு. திருடனாக பார்த்து திருந்த விட்டால் திருட்டையும் ஒழிக்க முடியாது அப்படிங்கிறது பழமொழி. திருடன் மொல்ல மாதிரி முடிச்ச வரைக்கும் தெருப்பொறுக்கி இவங்களெல்லாம் கெட்ட மனிதர்கள், கெட்ட மனிதர்களுக்கு பூரா அரசியலில் சீட்டு கொடுத்து MLA, MP, councillor, panchayat board தலைவர் இப்படி பதவி கொடுத்து நல்லவங்களாம் மாற்றி நாட்டுக்கு நல்லது செய்ய வச்சுருக்காரு. அந்த கெட்டவன்லாம் எங்கேருந்து வந்தான், அந்த கெட்டவனை எப்படி திருத்தினார் அப்படிங்கிறது தான் கதை. அவங்களுக்கெல்லாம் எப்படி கட்சி பதவி கொடுத்தாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க. கெட்டவனுக்கு போய் ஓட்டு போடுவாங்களா? ஒரு கொலைக்காரங்க கொலகாரம் எல்லாம் மாதிரி முடிச்ச வைக்க யாரும் போட மாட்டாங்க. அது எப்படி ஓட்டு போட வச்சார்? இவர் தான் முதலமைச்சர் ரஜினி சார், சூப்பர் ஸ்டார். நீங்கள் நேரடியாக தான் அரசியலில் நுழைஞ்சி முதலமைச்சர் ஆக முடியல, சினிமாவிலையாவது முதலமைச்சராக வாங்க, படம் பின்னி பிணம் எடுக்கும்.
இதெல்லாம் முழுசாக நேரில் சொன்னோம்னா 2.5 மணி நேரம் ஆகும். அப்புறம் அடுத்தவங்க காப்பி அடிச்சிடாதீங்க. நான் பேசுகிறத பார்த்து கதை இப்படித்தானான்ட்டு ஒரு கண்ணோட்டத்தில் கொஞ்சம் பார்த்து நான் இலவசமாக கொடுத்துட்றேன். கதை இன்றைக்கி சொல்கிறேன், இலவசமாக கொடுக்குறேன், காசு பண்ண வேணாம். நீங்கள் சினிமா எடுத்து வெற்றி பெற்ற பிறகு கோடி கோடியாக சம்பாதிச்சதுக்கு அப்புறம் எனக்கு கடைசி பணமாக கொடுத்தா போதும். அது உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் கொடுங்க, இல்லாட்டி ஒன்றும் வேணாம். அது இல்லாத பெண்கள் பாலியல் துன்புறுத்தல், காதல் கத்திரிக்காய், இதுக்கெல்லாம் வெவ்வேறு வழி ஐடியா நிறைய இருக்குது. ஆண்களுக்கு தனி காலேஜ், பெண்களுக்கு தனி காலேஜ். பெண்களுக்கு தனியாக பள்ளிக்கூடம் 10ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும், ஆண்களுக்கு தனியாக பள்ளிக்கூடம் 10ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிக்கூடம் வரைக்கும். காதல் கத்திரிக்காய் பாலியல் தொல்லை எந்த துன்புறுத்தலும் இருக்காது. அவங்களுக்கு அரை மணி நேரம் லேட்டாக ஸ்கூல் விடுவாங்க, இவங்களுக்கு அரை மணி நேரம் முன்னாடியே ஸ்கூல் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி டைமில் வித்தியாசம் வித்தியாசமாக பிள்ளைங்க வீட்டுக்கு போய் பத்திரமா சேர்ந்ததுக்கப்புறம் தான் ஆண்களை வெளியே விடுவாங்க. அப்போ காதல் கத்திரிக்காய், பெண்கள் பாலியல் தொல்லை இதெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர்றாரு. ஆண்களுக்கு ஆண்கள் பள்ளிக்கூடம், பெண்களுக்கு பெண்கள் பள்ளிக்கூடம். அதே ஆண்களுக்கு ஆண்கள் பஸ்ஸு, பெண்களுக்கு பெண்கள் பஸ்ஸு, பெண்களுக்கு பெண் டீச்சர், ஆண்களுக்கு ஆண் டீச்சர். அப்படி ஒரு வரமுறைப்படுத்தி படிக்கிற மாணவர்களையும் கட்டி காப்பாற்றுறார். தவறு நடப்பதற்கு முன்னாடியே தடுத்து நிறுத்துறதுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அதை பூரா முதலமைச்சராக இருந்து செய்கிறார் ஹீரோ சார். இன்னும் நிறைய இருக்குது இந்த மாதிரி விஷயம். பொதுமக்களை காப்பாற்றுறது, ஒவ்வொருத்தர் மனசுலையும் எப்படி இடம் பிடிக்கிறது. முன்னாள் முதல்வர், தமிழக முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் உலகம் சுற்றும் வாலிபன்னு படம் எடுத்தார். இதுக்கு கதைக்கு பேர் உலகம் சுற்றும் தலைவன்னு பேர் வச்சுருக்கேன். இதே மாதிரி தான் உலகம் பூரா சுற்றிக்கிட்டே இருப்பார். அடுத்தது இந்திய பிரதமர் ஆகிட்டார். இந்திய பிரதமராகி பதவியெல்லாம் முடிஞ்சு அடுத்தவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு. ஈச்சரில் சாஞ்சிக்கிட்டு காலாட்டிக்கிட்டு 75 வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆகி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த தபால்காரன் வந்து தபால் கொடுக்குறான். அந்த தபாலை வாங்கி படித்து பார்த்துட்டு அப்புறம் அது இல்லாத தமிழ்நாட்டில் இருக்கிற கடனை பூரா கட்டி முடிச்சிடுறாரு. இந்தியாவில் இருக்கிற 160 லட்சம் கோடி கடனையும் கட்டி முடிச்சிடுறாரு. வல்லரசு நாடாக கொண்டு வந்துடுறாரு. இதெல்லாம் கடன்லாம் எப்படி கட்டினார், எப்படி வருமானத்தை கொண்டு வந்தார், இதெல்லாம் கட்டி முடித்து ஒரு 50 லட்சம் கோடி பணத்தை இருப்பு வச்சுருக்காரு இந்தியாவில். அப்போ இந்த கிராமம் எப்படி இருந்ததோ, ஒரு பூந்தோட்டமாக இருந்ததோ, எப்படி பொதுமக்களை வாழ வச்சாரோ, யாருக்கும் எந்த குறை இல்லை, ஒரு கொலை கொள்ளை இல்லை, அட்டுழியம் இல்லை, அராஜகம் இல்லை, பாலியல் தொல்லை இல்லை, அடித்தடி இல்லை, மதுவை பூரா அடியோடு அழிச்சிட்டாரு, ஒழிச்சிட்டாரு, வறுமையிலேருந்து எல்லாத்தையும் விடுபட்டுட்டார், எல்லோரும் நிம்மதியாக வாழ்கிறாங்க, யாரும் பிச்சை எடுக்கிறது இல்லை, எந்த குறையும் இல்லை, மக்களுக்கு எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லை, அரசாங்கம் ஆட்சி அப்படி ஒரு சூப்பராக அமைஞ்சிக்கிட்டு போகுது. ஆட்சினா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பின்னி பெணல் எடுக்கும். கதையெல்லாம் முழுசாக நேரில் சொல்கிறேங்க.
இதுக்கு கதை, வசனம், பாடல் எல்லாம் செட்டப்பாக எழுதி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். இந்த மாதிரி சினிமாலாம் உலக சினிமாவில் இது வரைக்கும் வந்ததில்லை, பார்த்ததில்லை, கேட்டதில்லை. நீங்கள் அனைவரும் ஷேர் பண்ணி இந்த வீரபத்திரனுக்கு ரஜினி சாரோ அல்லது அஜித் சாரோ, கமல் சாரும் அரசியலுக்கு போயிட்டார், எம்பி ஆகிட்டார், வரமாட்டார். விஜய் சாரும் அரசியலுக்கு போயிட்டார், வரமாட்டார். ரஜினி சார் நடிக்கலாம் அல்லது அஜித் சார் நடிக்கலாம். ரெண்டு பேர்த்தில் யாராவது நடித்தா அந்த படம் பின்னி பேனல் எடுக்கும். 2000 கோடியை தாண்டும். அந்தளவுக்கு ஒரு ஃபேன் இந்தியா கதையாக எடுக்கலாம். சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். சரி, அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வணக்கம், நன்றி சார். ஜெய்ஹிந்த் இந்தியா.